ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Yoga Moni lifestyle. Yoga Moni வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்றதை நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சுட சுட வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு டிஷ் வந்து சாதம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கரா மீன் குழம்புங்க. சங்கரா மீன்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? எல்லாருக்கும் தானே பிடிக்கும். சங்கரா மீன் குழம்புங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் குழம்புங்க. சிக்கன் குழம்பு அப்படியே நல்லா தொக்கு மாதிரி வச்சுட்டு அதுலேயும் முட்டையும் போட்டு நல்லா சூப்பராக அப்படியே கிரேவி மாதிரி வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மட்டன் குழம்புங்க. மட்டன் குழம்பு ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா வந்து சுட சுட தட்டை போட்டு மூடி வச்சா அப்படியே ஆவி அடிச்சிச்சு. நல்ல வேளை ஃபோன் கேமராக்கு எதுவும் ஆகலை. மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் வறுவலுங்க. நல்லா சூப்பராக போட்டு நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எறா ஃப்ரைங்க. எறா வந்து நல்லா பெப்பர்லாம் போட்டு நல்லா சூப்பராக நல்லா ஓப்பன் பண்ணும்போது நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கு பாருங்க. ஸோ வந்து எறா வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிக்கன் வறுவல் தாங்க. சிக்கன் ஃப்ரை வந்து பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து சில்லி பவுடர் அதிகமாக போட்டு பண்ணேன். சில்லி சிக்கன் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியுதா, சவச்சவன் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் யோகா மணி வீட்டில். வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, tata, bye, happy Sunday.